சரி, தாத்தா பத்து புறா வளர்த்தினாரு. பத்தும் வெள்ளை புறா. என்ன புறா? பத்தும் வெள்ளை புறா. தாத்தா தினமும் இந்த புறாவுக்கு சாப்பாடு போடுவார். என்ன சாப்பாடு போடுவார்? இட்லி, சாம்பார், பிரியாணி. என்ன போடுவாங்க? திணையாளா? திணை போடுவாங்க. அரிசி, பருப்பு, காய்கறி, தானியங்களை சாப்பிடும் இல்லையா? புறா என்ன செய்யும்? தானியங்கள் சாப்பிடும். அப்போ இந்த தாத்தாவுக்கு நல்ல கண்ணு தெரியாது. என்ன தெரியாது? கண்ணே தெரியாது. இந்த தாத்தா டெய்லி சாப்பாடு போட்டுட்டு தன்னுடைய புறாக்கள் எல்லாம் எண்ணி பார்ப்பார். என்ன கலர் புறா? வெள்ளை கலர் புறா. ஒன்று ரெண்டு மூணு நாலு பத்து புறாயும் டெய்லி எண்ணுவார். ஒரு நாள் இப்படிதான் சாப்பாடு போட்டுட்டு இருந்தார். சாப்பாடு போட்டு இருந்தபோது அந்த மரத்தில் ஒரு காக்காவும் குட்டி காக்காவும் ஒரு அம்மா காக்காவும் உட்காந்துருச்சு. என்ன காக்கா? காக்கா என்ன கலரு? வெள்ளை. கருப்பா? இது அமெரிக்கா காக்கா. அமெரிக்கால காக்கா என்ன கலரா இருக்கும்? கருப்பா. சரி, காக்கா அந்த ரெண்டு கருப்பு காக்கா, ஒரு அம்மா காக்காவும் ஒரு குட்டி காக்காவும் உட்காந்து இதை பார்த்துட்டே இருந்துச்சு. எதை பார்த்துட்டு இருந்துச்சு? தாத்தா இந்த புறாவுக்கு சாப்பாடு போட பார்த்துட்டே இருந்துச்சு. இப்போ அந்த குட்டி காக்காவுக்கு ஒரு ஆசை வந்துச்சு. அங்கே அந்த புறாவுக்கு உள்ள புறா கூட்டத்துக்கு உள்ளே போய் இந்த சாப்பாடையெல்லாம் தானும் கொத்தி கொத்தி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஆசை வந்துச்சு. உடனே அம்மா காக்காட்ட சொல்லிச்சு, அம்மா அம்மா நானும் அந்த தாத்தா விட்டுருக்கிற அந்த புறாவுக்குள்ளே போய் நானும் சாப்பாடு சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லிச்சு. அப்போ அம்மா சொல்லிச்சுது, நீ என்ன செய்யக்கூடாது, அப்படி அங்கெல்லாம் போகக்கூடாது, அங்கெல்லாம் என்ன செய்யக்கூடாது, தூக்கம் வருதா, அங்கெல்லாம் போகக்கூடாது, அப்படி திருடியெல்லாம் சாப்பிடக்கூடாது. நம்ம எங்கே படிச்சிருக்கோம்? சண்டே ஸ்கூல்லாம் படிக்கிறோம். என்ன படிக்கிறோம்? சண்டே ஸ்கூல் படிக்கிறோம். பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, அடுத்த பொருள் எடுக்கக்கூடாது. அப்படியெல்லாம் எடுத்தோம்னா நமக்கு என்ன கிடைக்காது? ஜீவ கிரீடம் கிடைக்காது அப்படின்னு சொல்லி அந்த குட்டி காக்காவுக்கு அம்மா காக்கா சொல்லுது. எப்படி சொல்லிச்சுது? இதெல்லாமே திருடுனா பொய் சொன்னா என்ன கிடைக்காது? ஜீவ கிரீடம் கிடைக்காது. உடனே இந்த குட்டி காக்கா எழுதிச்சு, போம்மா கிரீடமாவது ஜீவனாவது, நான் போய் சாப்பிட போறேன்னு சொல்லி அம்மா சொல்ல கேட்காம இந்த காக்கா பறந்து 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 வந்து டபா அப்படின்னு இந்த புறா கூட்டத்துக்கு உள்ள வந்து சாப்பிட ஆரம்பிச்சுது. இப்ப தாத்தா தினமும் வழக்கமா எண்ணுறது மாதிரி இந்த புறாவை எண்ணி பார்த்தாரு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, இப்ப எத்தனை இருக்குது?
தாத்தாவுக்கு ஒண்ணுமே புரியல. தாத்தாவுக்கு எத்தனை புறா உண்டு? தாத்தாவுக்கு சரியா கண்ணு தெரியாதா? எனவே அப்படியே போய் தங் கண்ணாடியெல்லாம் போட்டுட்டு மீண்டும் எண்ணி பார்த்தாரு. ஒன்று ரெண்டு மூணு நாலு எத்தனை தான் இருக்குது? ஆனா ஒண்ணு மட்டும் என்ன கலரு? மஞ்சள் கலரா? பச்சையா? கருப்பு. கருப்பு. அப்ப தாத்தாக்கு புரிஞ்சது அது யாரு? தாத்தா அப்படியே கம்பெடுத்துட்டு வந்தாரு. வந்து மெதுவா அப்படி நின்றுட்டு அப்படி சுத்தி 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 வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து இந்த காக்கா பக்கத்துல போய் டபா பயந்து அப்படி ஒரு அடி ஒரு காலில் யாருக்கு கொடுத்தாரு? காக்காவுக்கு கொடுத்தாரு. காக்கா அக்கா குட்டி காக்கா கா கான்னு அலறிட்டு எங்க போச்சுது? அம்மா காக்காட்ட போய் சொல்லிச்சு, அம்மா அம்மா நான் சாப்பிட போனேன், நீங்க சொல்றது கேட்காம சாப்பிட போனேன், ஆனா என்ன கிடைச்சது? அடி கிடைச்சிது. அம்மா சொல்லிச்சு, இனி போகக்கூடாது, இனி என்ன செய்யக்கூடாது, போகும்போதே சொன்னேன் இப்படி எல்லாம் பண்ண என்ன கிடைக்காது? ஆ கிரீடம் கிடைக்காது, இனி போகக்கூடாது அப்படின்னுச்சு. ஆனா அந்த காக்கா கேட்கல. காக்கா யோசிச்சது, தாத்தாக்கு கண்ணு தெரியாது, எப்படி என்ன கண்டுபிடிச்சாரு? எப்படி கண்டுபிடிச்சாரு? கண்ணாடி போட்டு இல்லையா, கருப்பு கலரா இருந்ததுனால கண்டுபிடிச்சாரு, அப்படிதானா? தாத்தா காக்கா யோசிச்சது, அப்ப வெள்ளை கலரா இருந்தா கண்டுபிடிக்க முடியுமா? முடியாது. அப்படி சுற்றி சுற்றி பார்த்தா அந்த அண்ணாச்சி வீட்டுல பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க. என்ன பண்ணிட்டு இருக்காங்க? என்ன பண்ணிட்டு இருக்காங்க? பெயிண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. வெள்ளை கலர் பெயிண்ட். ஓடி போய் அப்படி உள்ள முங்கி எழும்பி பார்த்தா என்ன கலர் இருப்போம்? என்ன கலர்? White colour. இப்ப தாத்தா கண்டுபிடிக்க முடியுமா? முடியாது. இப்ப மெதுவா வந்து தாத்தா அடுத்த நாள் சாப்பாடு போடும்போது இந்த காக்கா காக்கா புறா கூட்டத்துக்குள்ள சாப்பிட ஆரம்பிச்சுது. தாத்தா இன்னைக்கு எண்ணி பார்த்தாரு, எத்தனை இருந்துச்சு? கண்ணாடியெல்லாம் போட்டுட்டு அப்படியே பார்த்தாரு. கண்டுபிடிக்க முடிஞ்சுதா? இல்ல, வெள்ளை கலராவே இருக்குது, ஒண்ணுமே கருப்பு கலரா இல்ல. ஆனா காக்கா சாப்பிடுறது யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க? காக்கா எப்படி சாப்பிடும்? வா கொண்டு சாப்பிடும், கொத்தி கொத்தி துள்ளி துள்ளி சாப்பிடும். நடந்து நடந்து சாப்பிடுமா? இப்படி துள்ளி துள்ளி சாப்பிடும். பார்த்துருக்கா? யாரெல்லாம் பார்த்துருக்குது? ஆனா புறா எப்படி சாப்பிடும்? நடந்து நடந்து சாப்பிடும். தாத்தா கவனிச்சு பார்த்தா பத்து புறா மட்டும் நடந்து நடந்து சாப்பிடுது, ஒண்ணு மட்டும் துள்ளி துள்ளி சாப்பிடுது. தாத்தா கண்டுபிடிச்சாரா? கண்டுபிடிச்சாரு. காக்கா அப்படியே கம்பெடுத்தாரு, அப்படியே நடந்து நடந்து வந்து அந்த காக்கா பக்கத்துல வந்து டபா!
ரெண்டாவது காலில் அடிச்சாரு. காக்கா கா கான்னு கத்திட்டு மீன் அம்மாட்ட போச்சுது. அம்மாட்ட சொல்லு, அம்மா இன்னைக்கு நேற்றைக்கு லெஃப்ட் காலு, இன்னைக்கு ரைட் லெக் போச்சு. ரெண்டு காலும் தாத்தா அடிச்சிட்டாருமா. அம்மா சொல்லுது, ஏற்கனவே சொன்னேன், இப்படி எல்லாம் பண்ண என்ன கிடைக்காது? ஆ, ஜீவ கிரீடம் கிடைக்காது. ஆனா இந்த குட்டி காக்கா கேட்கவே இல்லை. மீண்டும் யோசிச்சு தாத்தா எப்படி கண்டுபிடிச்சாரு? எப்படி கண்டு எதனால கண்டுபிடிச்சாரு? துள்ளி துள்ளி சாப்பிட்டதுனால கண்டுபிடிச்சாரு. இதனால இந்த காக்கா கொஞ்சம் ப்ராடக்டை இன்னொரு ப்ராடக்டை ட்ரைனிங் போச்சுது. நடந்து நடந்து சாப்பிட்றதுக்கு ட்ரைனிங் போய் இப்போ காக்கா எப்படி தான் சாப்பிடும்? நடந்து சாப்பிடும். என்ன கலர் காக்கா? பெயிண்ட் எல்லாம் போட்டு வெள்ளை கலர். இப்போ நடந்து நடந்து சாப்பிடும். அடுத்த ஒரு நாள் தாத்தா சாப்பாடு போட்டுட்டு இருந்தாரு. இப்போ காக்கா என்ன பண்ணிச்சுது? சூப்பராக உள்ள வந்து சாப்பிட ஆரம்பிச்சுது. இன்னைக்கு வழக்கப்படிய தாத்தா எண்ணி பார்த்தா பதினொன்று புறா இருக்குது. ஏதாவது கருப்பா இருக்கா? இல்ல. தாத்தா கண்ணாடி வச்சு உற்று பார்க்கற, இல்ல, எல்லாமே வெள்ளை. யாராவது துள்ளி துள்ளி சாப்பிட்றாங்களா? சாப்பிட்றாங்களா? இல்லை. தாத்தாயால கண்டுபிடிக்கவே முடியல. அப்படியே யோசிச்சு பார்த்துட்டு பார்த்தா இந்த காக்கா சாப்பிடும்போது இப்படி தலையை எப்படி சரி சாப்பிடும்? இப்படி தானே சாப்பிடும், இப்படி தானே சாப்பிடும். புறா எப்படி சாப்பிடும்? நேராக கொத்தி கொத்தி சாப்பிடும். தாத்தா அப்படி தேடி பார்த்தா பத்து புறா மட்டும் நேராக கொத்தி சாப்பிடும். ஒன்று மட்டும் எப்படி சாப்பிடுது? எப்படி அப்படி சார். தாத்தா புரிஞ்சுதா? புரிஞ்சுது. அப்படி கம்பெடுத்தாரு. அப்படி நடந்து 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 வந்தாரு. எல்லா புறாவும் எண்ணி எண்ணி பார்த்தாரு. காக்கா பக்கத்துல போய் இப்போ தலையில அடிபட்டுது. மீண்டும் காக்கா பறந்து பறந்து எங்க போச்சுது? அம்மா கிட்ட போச்சு. அம்மாட்ட சொல்லிச்சு, அம்மா இன்னைக்கு எங்க கிடைச்ச அடி? ஆ, தலையில கிடைச்சம்மா. அம்மா சொல்லிச்சுது, டேய் ஏற்கனவே சொன்னேன், இப்படி எல்லாம் பண்ண என்ன கிடைக்காது. ஆ, ஆனாலும் இந்த குட்டி காக்காய்க்கு இந்த தாத்தாவை ஒரு வாட்டியாவது ஏமாத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை இருந்துச்சு. கடைசியா ஒரு வாட்டி அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் இப்ப நேரா கொத்தி சாப்பிட்றதுக்கு பிராக்டிஸ் பண்ணிச்சுது. இப்ப காக்கா என்ன கலர்? எப்படி சாப்பிடும்? நடந்து நடந்து நேரா கொத்தி சாப்பிடவுக்கும் ட்ரைனிங் எடுத்தாச்சு. இப்போ இன்னொரு நாள் தாத்தா சாப்பாடு போட்டுருக்காங்க. இப்போ இந்த காக்கா உள்ள போச்சுது. தாத்தா எல்லா புறாவும் எண்ணி பார்த்தாரு, எத்தனை இருக்குது? பத்து இருக்குது. யாராவது துள்ளி துள்ளி சாப்பிட்றாங்களா? இல்லை. யாராவது தலையை எப்படி கொத்திக்க சாப்பிட்றாங்களா? அதுவும் இல்லை. தாத்தாயால கண்டுபிடிக்கவே முடியல. தாத்தாவுக்கு ஒரே குழப்பம், என்ன பண்றது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு வீட்டுக்குள்ள போனாரு. வீட்டுக்குள்ள போய் தாத்தா வீட்டில் நிறைய எலி இருந்துச்சு. எலியெல்லாம் ஓடிட்டு இருந்து ஒரு எலி பொருளை ஒரு எலியை பிடிச்சி கொன்று அப்படியே தூக்கிட்டு வந்தாரு. இப்போ அந்த திணைகள் கிட்ட சாப்பாடு கடையில் புறாவுடைய சாப்பாடு கடையில் என்ன போட்டாரு?
எலியை போட்டாரு. புறா எலியை சாப்பிடுமா? செத்த எலியை சாப்பிடுமா? காக்காய்க்கு அதுதான் சிக்கன் பிரியாணி இல்லை, நல்ல டேஸ்டான உணவு அதுதான். இப்போ தாத்தா கவனமாக பார்த்தா இந்த எலியை பார்த்ததும் எல்லாம் ஒரு பத்து புறா எல்லாம் ஒதுங்கி ஒதுங்கி போகுது. ஒன்று மட்டும் மெதுவாக எங்கே வருது? எதை பார்த்து வருது? செத்த எலியை பார்த்து வந்துட்டே இருக்குது. புறா எல்லாம் தூரமாக போயிட்டு இருக்குது. இந்த இது மட்டும் ஏது காக்கா மட்டும் மெதுவாக நகர்ந்து நகர்ந்து எலி பக்கத்தில் வருது. தாத்தாக்கு புரிஞ்சுது யாருது. அப்படியே ஒரு குச்சி எடுத்தாரு. அப்படியே மெதுவாக நடந்து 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 வந்து அந்த காக்கா பக்கத்தில் வந்து ஒரே அடி. இப்ப காக்கா கீழே விழுந்து தாத்தா டவார் அப்படின்னு அடிச்ச அடியில காக்கா கீழே விழுந்து என்ன செய்தது? செத்தே போச்சு. அப்போ கீழ்ப்படியாததுனால, அம்மா சொல்ல கேட்காதனால, ஏமாற்றினால என்ன இழந்து போச்சுது? எதை இழந்து போச்சுது? கிரீடத்தை இழந்து போச்சுது.